Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக மக்கள் முன் வந்த டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கி தாக்குதலின் பின்னர் முதல் தோற்றம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திங்களன்று விஸ்கான்சின் மில்வாக்கியில் நடந்த குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு வருகை தந்துள்ளார். கடந்த வார இறுதியில் அவருக்கு எதிரான படுகொலை முயற்சிக்கு பின்னர் முதன்முறையாக பொதுமக்கள் முன்னிலையில் தோன்றியுள்ளார். சனிக்கிழமையன்று பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார பேரணியின் போது ட்ரம்ப் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கானார். மேலும் துப்பாக்கிதாரி தோமஸ் மத்திய குரூஸ் அந்த இடத்தில் ரகசிய சேவையால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் சில மணி நேரங்களுக்கு அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் தாக்குதல் நடந்து மூன்று நாட்களின் பின்னர் ட்ரம்ப் மீண்டும் மக்கள் முன்னிலையில் இன்று தோன்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக ட்ரம்பிற்கு எலான் மாஸ்க் உதவி முன்னூற்றி எழுபத்தி ஆறு கோடியை வாரி வழங்க முடிவு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு தேர்தல் நிதியாக ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி ஆறு கோடியை டெஸ்லா நிறுவனர் எலான் மாஸ்க் வழங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வருகின்ற நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் நடுநிலை வகிக்க உள்ளதாக முதலில் எலான் மாஸ்க் தெரிவித்திருந்தார். இருப்பினும் மறைமுகமாக ட்ரம்புக்கு ஆதரவாக அமெரிக்க தொழிலதிபர்களோடு எலான் மாஸ்க் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியான நிலையில் கடந்த சனிக்கிழமை ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு வெளிப்படையாக எலான் மாஸ்க் தனது ஆதரவை அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு தேர்தல் வியூகம் வகுக்கும் சூப்பர் பிஏசி நிறுவனத்திடம் நான்கு தசம் ஐந்து கோடி டாலர் இந்திய மதிப்பின்படி ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி ஆறு கோடி நிதி வழங்க உறுதியளித்துள்ளதாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் திங்கட்கிழமை தெரிவித்திருந்தது. மேலும் மற்றொரு அமெரிக்க நாளிதழ் வெளியிட்ட தகவலின்படி தொழிலதிபர்கள் ஷான் மாகுவேர், ஜான் ஹெரிங் ஆகியோர் தலா ஐந்து லட்சம் டாலர்கள், கேமரூன் மற்றும் டைலர் விங்லெவோஸ் தலா இரண்டு தசம் ஐந்து லட்சம் டாலர்கள் நன்கொடை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ட்ரம்புக்காக யாரிடமிருந்து எவ்வளவு நிதி பெறப்பட்டுள்ளது என்ற விவரத்தை சூப்பர் பிஏசி நிறுவனம் செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவுள்ளது. அடுத்த செய்தியாக சுரங்கங்களில் இன்னும் உயிருடன் சின்வார் america திட்டவட்டம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வார் ஹான் யூனிஸ் பகுதியில் உள்ள நிலத்தடி சுரங்கங்களில் மறைந்திருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் நம்புகின்றனர் என்று சி என் என் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சி என் என் மேற்கோள் காட்டிய ஆதாரத்தின்படி சி ஐ ஏ இயக்குநர் பில் பர்ன்ஸ் வார இறுதியில் ஒரு கூட்டத்தில் ஹமாஸ் தலைவர் பயங்கரவாத குழுவின் ராணுவ பிரிவில் உள்ள தளபதிகளிடமிருந்து பயண கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் காசாவில் நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அதிக அழுத்தத்திற்கு உள்ளாகிறார். இந்த அறிக்கை குறித்து கருத்து தெரிவிக்க சி ஐ ஏ மறுக்கிறது. மே மாதத்தில் இரண்டு அதிகாரிகள் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலிடம் சமீபத்திய உளவுத்துறை மதிப்பீடுகள் ரபாவுக்கு வடக்கே ஐந்து மைல் தொலைவில் உள்ள ஹான் யூனிஸ் பகுதியின் கீழ் சின்வாரை வைத்திருப்பதாக தெரிவித்தனர். ஹமாஸை அழிப்பதற்கான தனது இலக்கின் முக்கிய அங்கமாக சின்வாரை நீக்குவதை இஸ்ரேல் செய்துள்ளது. பிப்ரவரியில் சின்வார் பல குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு சுரங்கப்பாதை வழியாக நடந்து செல்வதாக ஐ டி எஃப் கூறிய சாட்சிகளை வெளியிட்டது. தெற்கு இஸ்ரேலில் திட்டமிடப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டப்பட்ட பேரழிவு தரும் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முன்னர் தலைமறைவாக இருந்ததிலிருந்து அவர் முதன் முதலில் காணப்பட்டார். இது காசாவில் நடந்து வரும் போரை தூண்டியது.
மற்றொரு செய்தியாக பிரதமர் இல்லத்தை நோக்கி படையெடுக்கும் பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற செய்தி எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. jerusalem இல் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு வெளியே நடந்த போராட்டத்தில் பல ஹீப்ரு பல்கலைக்கழக மாணவர்கள் பணைய கைதியின் ஒப்பந்தம் கோரி போராட்டம் நடத்தி வருகின்றனர். மாணவர்கள் ஒரு மனித சங்கிலியை உருவாக்கி பல்கலைக்கழகத்தின் ஹிவத் ராம் வளாகத்தின் நுழைவாயிலிருந்து கபிலன் தெருவரை அணிவகுத்து சென்றனர். இப்போது பணைய கைதிகள் அனைவரும் மீண்டும் எங்களுடன் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேசையில் ஒரு ஒப்பந்தம் உள்ளது. எங்கள் சொந்த அரசாங்கம் முன்வைத்த ஒரு ஒப்பந்தம் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்தனர். நாங்கள் ஒரு ஒப்பந்தத்திற்கு முதலிருந்ததை விட மிக நெருக்கமான இடத்திற்கு வந்துவிட்டோம் என்றும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறும் அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக அவர்கள் கூறினர். டெல் அவிவ் மற்றும் ஹைபாவிலும் மாணவர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக காசா இடிபாடுகளை அகற்ற பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம் என ஐநா தகவல் வெளியிட்டுள்ளது என்று மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஐநா அறிக்கையின்படி காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் காரணமாக தரைமட்டமாக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகளை அகற்ற பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெடிக்காத வெடிபொருட்கள், தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் மற்றும் இறந்தவர்களின் உடல்கள் என காசா இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணிமுகாமை இதனை மதிப்பிட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீன அகதிகள் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களால் காசா பகுதியில் நாற்பது மில்லியன் டன் இடிபாடுகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. காசா பகுதியில் வெடிக்காத வெடிகுண்டுகள் மற்றும் தீங்கு விளைவிக்கும் பொருட்களை கொண்டிருப்பதால் மக்கள் ஆபத்தான நிலையில் இருப்பதாக U N R W A கூறியுள்ளது. அத்தோடு இந்த இடிபாடுகளை அகற்ற நூறுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் தேவைப்படுவதோடு மற்றும் ஐநூறு மில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடிபாடுகளால் சுகாதார பிரச்சனைகளும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேலிய போர் விமானங்களால் காசா மீது சுமார் ஐம்பதாயிரம் குண்டுகள் வீசப்பட்டதாகவும் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் குண்டுகள் வெடிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.